Hello everyone, welcome to Shiksha Class. இரண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு நம்மளுடைய முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளதாக நம்மளுடைய மாண்புமிகு உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இதுதான் இப்ப இருக்கிற ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் நம்ம அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்ட மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம அடுத்து டிஆர்பில இருந்து வைக்க போற எக்ஸாம் college TRB exam தான். இதுல தொடர்ந்து நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயர்கல்வியில நம்மளுடைய அரசு என்னென்ன சாதனை புரிந்துள்ளது அப்படின்னு இந்த அறிக்கையில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன. குறிப்பா இந்த கல்வியாண்டில் மட்டும் பதினாறு புதிய அரசு கலை மற்றும் கல் அறிவியல் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதன் மூலமா பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள், உயர்கல்வியில சேருவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. இந்த அரசு மற்றும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் அனைத்திலுமே பாத்தீங்கன்னா தொழில்நுட்பம், நவீன தொழில்நுட்பம் சார்ந்த நிறைய பாடப்பிரிவுகள் வந்து கொடுத்திருக்கதாகவும் அமைச்சர் செழியன் வந்து அவங்க ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாது நம்மளுடைய அரசாங்கத்துடைய திட்டம் உயர்கல்வி சார்ந்து நான் முதல்வன் திட்டம் வந்து ரொம்ப விமர்சையா வெற்றிகரமான ஒரு திட்டமாகவும் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து இந்த பணி நியமனமும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி சொன்ன பணி நியமனம் வந்து நேரடி பணி நியமனமா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் விரைவில் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் அமைச்சர் வந்து ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இதனால நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுடைய இலக்கு உதவி பேராசிரியர் ஆகுவது அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுடைய நீங்க எக்ஸாம்க்கு தயாராகுவதை இப்பையில இருந்தே ஆரம்பிங்க. உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்பையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படி நீங்க தயாராகணும்? நம்மளுடைய உதவி பேராசிரியர் தேர்வை பொறுத்த வரைக்கும் college T R B exam arts and science and collegiate education காலேஜியேட்குரிய arts and science exam பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டு பேப்பர் இருக்கு. அதுல குறிப்பா நம்ம தமிழ் தகுதி தேர்வு எழுதியாகணும். முதல் தாள்குள்ளேயே அது அடங்கும். கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேவும் வரும். அது போக நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட்ல இருந்து டிஸ்கிரிப்டிவாவும் நம்ம எழுதி பழகணும், எம்சிக்யூவும் ஆன்சர் பண்ணி பழகணும். ஸோ இப்படி ஒரு தொகுப்புள்ள இந்த college TRB எக்ஸாமுக்கு ஒரு முழுமையான ப்ரிப்பரேஷன் நம்ம சிக்ஷா கிளாஸ்ல இருந்து கொடுக்குறோம். இதற்குரிய ஸ்டடி மெட்டீரியலுமே அவைலபிளா இருக்கு. அண்ட் இப்பையில இருந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணா ரொம்பவே இலகுவா இருக்கும். அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த நம்பர் கால் பண்ணி மறக்காம கோர்ஸ்ல என்ரோல் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கிளாஸஸ் எல்லாமே லைவ் கிளாஸஸா இருக்கும். ரெக்கார்டிங் செஷன்ஸ் உங்களோட மொபைல் ஆப்ல கொடுத்துருவோம். டெய்லி உங்களுக்கு ரைட்டிங் ப்ராக்டிஸ் இருக்கும். கூடுதலா எம்சிக்யூ ப்ராக்டிஸும் இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த முறை நீங்க அரசாங்க வேலையில சேர்வது உறுதியா இருக்கும். All the very best.